ஆமாம், இந்த வகையில் நாங்கள் இந்த வாக்களிக்கின்ற விடயங்களை பார்க்கின்ற போது ஒரு தேர்தல் காலம், நாங்கள் தேர்தல் ஒன்றை எதிர்கொண்டிருக்கின்றோம். அதாவது மே ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறுகின்றது. அப்போது மக்கள் வாக்களிக்க வேண்டியிருக்கும். இந்த வாக்களிக்கின்ற முறைமை, உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்களிக்கின்ற முறைமைகளை நாங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே தற்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதலாவது தேர்தல் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருத்தத்தின் பிரகாரம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமை மாற்றம் அடைந்திருக்கின்றது. இது ஒரு கலப்பு முறை. அதாவது இலங்கையிலே உங்களுக்கு தெரியும், எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதி அரசியலமைப்பின்படியும் ஒரு தொகுதி வாரியான தேர்தல், அதன் பின்னர் எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் அமைப்பு வருகின்ற போது விகிதாசார முறை வந்தது. மீண்டும் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் திருத்தத்தின் பிரகாரம் ஒரு கலப்பு முறை, அதாவது தொகுதி வாரியான மற்றும் வீதாசார முறைமை கல கலப்பு முறையான ஒரு தேர்தல் இருக்கின்றது. ஆகவே வட்டார அடிப்படையிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். அதுக்கு மேலதிகமாக மேலதிக பட்டியல் என்று கூறக்கூடிய பட்டியலிலே இருக்கின்ற வேட்பாளர் இருக்கின்றார்கள். வாக்களிக்கின்ற போது இந்த வாக்குச்சீட்டுகளிலே கட்சிகளும் அவர்களது, அதாவது கட்சிகளின் பெயர், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்னம், அதே போன்று அதன் பின்னர் சுயேட்சை குழுக்கள் அவர்களுக்கு குறி குறித்து சின்னம், இவ்வளவு தான் வாக்குச்சீட்டில் இருக்கும். இங்கே அதாவது விருப்பு வாக்கு முறை மேலே எதுவுமே கிடையாது. ஒருவர் இங்கே ஒரு வாக்கை மாத்திரமே அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மக்கள் தான் விரும்புகின்ற, அதாவது தமக்கு நம்பிக்கைக்குரிய கட்சிக்கோ அல்லது சுயேட்சை குழுக்கோ வாக்கை அளிப்பதற்கூடாகவே இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே வாக்களிக்கின்றார்கள். அவ்வாறாக வாக்களிக்கின்ற போது இங்கே என்ன நடைபெறும் என்றால், ஒரு வட்டாரத்தில் சார்ந்து அந்த வட்டாரத்து மக்கள் அந்த வட்டாரத்திலே தாங்கள் விரும்புகின்ற கட்சிக்கு வாக்களிக்கின்ற போது அல்லது சுயேட்சை குழுக்கு வாக்களிக்கின்ற போது அந்த கட்சியோ அல்லது அந்த சுயேட்சை குழுவோ அந்த வட்டாரத்திலே நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர் யாரோ அந்த கட்சியோ சுயேட்சை குழுவோ வெற்றி அடைகின்ற போது அந்த வேட்பாளர் வெற்றி பெற்றவராகவே கருதப்படுகின்றார். அதே போன்று பின்னர் ஒவ்வொரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் அந்த உள்ளூராட்சி மன்ற பிரதேசத்திலேயே பெற்றுக்கொண்ட வாக்குகளின் விகிதாசார அடிப்படையில் கூட அவர்களுக்கு உறுப்பாண்மைகள் தெரிவு செய்யப்படுகின்ற சூழல் காணப்படுகிறது. அதாவது தற்போது காணப்படுகின்ற தேர்தல் நீங்கள் பார்க்கின்ற போது அறுபது வீதமான உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்றத்திலே காணப்படக்கூடிய அறுபது வீதமான உறுப்பினர்கள் வட்டாரத்தில் தெரிவு செய்யப்படுபவர்களாகவும், நாற்பது வீதமான உறுப்பினர்கள் இந்த மேலதிக பட்டியலிலே விகிதாசார முறையிலே தெரிவு செய்யப்படுகின்றதாகவும் காணப்படுகின்றது. அந்த ரீதியிலேயே அந்த முடிவுகளை நாங்கள் அறிவிப்போம். இதிலேயும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தற்போது இந்த கட்டாயமாக பெண் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்கின்ற சட்டம் இருக்கின்றது. அதாவது உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களிலே இருபத்தைந்து வீதமானவர்கள் பெண்களாக இருக்க வேண்டும் என்றதை உறுதிப்படுத்த வேண்டிய கடப்பாடு வந்து தேர்தல் ஆணைக்குழுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதிலே இருபத்தைந்து வீதமான பெண்களின் பங்களிப்பு இருக்க வேண்டும். அதைவிட இந்த வேட்பாளர் பட்டியலிலே இருபத்தைந்து சதவீதமான இளைஞர்கள் காணப்பட வேண்டும் என்று இந்த சட்டம் கூறுகின்றது. அவர்களையும் உள்ளடக்கி இந்த தேர்தல் நடத்தப்படும். நடத்தி பின்னர் இந்த உறுப்பினர் தெரிவுகள் எல்லாம் தேர்தல் ஆணைக்குழுவின் கணக்கீடு படியில் அதுக்கான அந்த கணக்கீடு செய்கின்ற முறைமைகள் எல்லாம் இருக்கின்றது. அவற்றை தெளிவாக இல்லை அல்லது விரிவாக கூறக்கூடிய சந்தர்ப்பம் நான் நேரம் போதாமல் இருக்கும். அவற்றை நாங்கள் செய்து அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய உறுப்பினர் தெரிவுகளை பற்றி அறிவிப்போம். முக்கியமான ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நீங்கள் கண்டிருப்பீர்கள் இல்லை, இந்த நான் இப்போ கூறியது போன்ற கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் போன்ற பல்வேறு போட்டிகளை நாங்கள் கூறுகின்றேன். ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவற்ற பின்னர், அங்கே அந்த தேர்தல் முடிவுற்றப்பட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அங்கே மாநகர சபைகளிலே ஒரு மாநகர முதல்வர், அதாவது மேயர், டிப்யூட்டி மேயர், பிரதி முதல்வர், அதே போன்று நகர சபைகளிலே நகரசபை தலைவர், உபதலைவர், பிரதேச சபைகள் எடுத்துக்கொண்டால் தவிசாளர், உப தவிசாளர், உறுப்பினர்கள், இவர்கள் மாத்திரம்தான் அங்கே இருக்கின்றார்கள். அதாவது மாநகர சபையிலே அந்த உறுப்பினர்களும் முதல்வரும் துணை முதல்வர், நகர சபையிலே தலைவர், உபத்தலைவர், உறுப்பினர்கள், ந பிரதேச சபைகளிலே தவிசாளர், உப தவிசாளர், உறுப்பினர்கள், இவர்கள் மாத்திரமே அங்கே இருக்கின்றார்கள். அதன் பின்னர் கட்சி அரசியலோ அரசியல் எதுவுமே கிடையாது. அதாவது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் ஊடகங்களூடாக இந்த குறிப்பிட்ட மாநகர சபையின் எதிர்க்கட்சி தலைவர், அந்த நகரசபையின் எதிர்க்கட்சி தலைவர், அவ்வாறான ஒரு பதவி உள்ளூராட்சி மன்றத்தில் இல்லை. அங்கே அரசியல் இல்லை. அந்த உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு குழுவாக செயற்பட்டு ஒற்றுமையாக தமக்குள் கலந்து பேசி உரையாடி விடயங்களை கலந்துரையாடி அந்த பிரதேசத்துக்கான சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பை அன்றி அதன் பின்னர் தேர்தலின் பின்னர் இது அரசியல் செய்வதற்கான அமைப்பு அல்ல என்பதையும் நான் இதில் குறிப்பிட விரும்புகிறேன். என்றால் இது அந்தந்த பகுதிகளுக்கு ஒரு சிறிய மட்டத்திலே அந்தந்த பகுதிகளிலே மக்கள் தம்மை நிர்வகிப்பதற்காக உருவாக்கின்ற சபைகள், அவர்கள் அங்கே அந்த உள்ளூர் அபிவிருத்திக்காக அனைவரும் ஒன்றிணைந்து வேலை செய்ய வேண்டும் என்றதுதான் ஒரு விடயம். இதில் இன்னொரு விடயம் இருக்கின்றது. இந்த தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் வட்டார ரீதியிலாக, இன்னும் ஒன்று அந்த மேலதிக பட்டியலில் வருகின்ற உறுப்பினர்கள். அவ்வாறு வந்தால் பின்னர் இந்த கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தல் முடிவெடுக்கும் நாங்கள் பல இடங்களை கேள்விப்பட்டோம். நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள், நீங்கள் லிஸ்டில் வந்தவர்கள், எங்களுக்கு அதிகாரம் கூட என்கின்ற சில விடயங்கள். அவ்வாறு எதுவும் இல்லை. அங்கே அனைவரும் சமனான உறுப்பினர்கள். அந்த சமனான உறுப்பினர்கள் ஒருவர் தலைவராகவும் உபதலைவராகவும் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அவ்வளவுதான். இதுதான் உள்ளாட்சி மன்றத்தின் அமைப்பு முறைமைகள். ஆமாம், இதுவரை இந்த காணொலியில் நான் நிகழ்ந்த உள்ளாட்சி மன்றங்கள் மிகச் சுருக்கமாக தானே கூறக்கூடிய நேரம் இருக்கிறது. உள்ளாட்சி மன்றங்கள் வரலாறு, அவற்றின் முக்கியத்துவம், செயற்பாடுகள், ஏன் நீங்கள் வாக்களிக்க வேண்டும், ஏன் அவர்கள் உங்களுக்கு கடமையாற்ற வேண்டும், எவ்வாறு கடமையாற்ற வேண்டும், அரசியலுக்கு அப்பாலே எவ்வாறு இவை இருக்க வேண்டும் என்ற போன்ற விடயங்களை நான் தெரிவித்திருந்தேன். ஒரு தேர்தல் ஆணைக்குழுவின் ஒரு பொது பணித்துறை உத்தியோகத்தர் என்ற வகையிலே நான் அனைத்து வாக்காளர்களிடம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடியது, தேர்தல் ஆணைக்குழு ஒரு நீதியான சுதந்திரமான ஒரு தேர்தல் நடத்துவதற்கு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. ஆகவே சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்கிற வகையிலே சட்டத்தை மதித்து ஒரு நியாயமான நீதியான தேர்தல் நடத்துவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும்.
ஒருவர் ஒவ்வொருவரும் கட்டாயமாக உங்கள் வாக்கை செலுத்த வேண்டும். அதாவது நீங்கள் உங்கள் பகுதிக்கு சேவை செய்வதற்கு பொருத்தமான அரசியல் கட்சியோ சுயேட்சை குழு அல்லது உறுப்பினரோ யார் என்பதை நீங்கள் தெரிவு செய்து பொருத்தமானவர்களுக்கு வாக்களிப்பதில் நீங்கள் பின்னிற்கக்கூடாது. கட்டாயமாக வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்க தவறிவிட்டு குற்றம் கூறுவது அர்த்தமில்லை. ஆகவே நீங்கள் வாக்களித்து சரியானவர்களை தெரிவு செய்து ஒரு சிறந்த சிறந்த உள்ளூராட்சி அமைப்பு முறை ஒன்று இந்த நாட்டிலே கட்டியெழுப்பப்படுவதற்கும் சிறந்த தேர்தல் நடத்துவதற்கும் நீங்கள் அனைவரும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ASTON MEDIA நிறுவனத்துக்கும் நான் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.